நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகி உள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். வருடந்தோறும் பொங்கல் பண்டிகையையொட்டி தமிழக அரசால் பொங்கல் பரிசு வழங்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் வரும் பொங்கலுக்கு பரிசு வழங்கும் பணியை அரசு இப்பொழுதே தொடங்கிவிட்டது. இன்னும் ஓரிரு நாட்களில் ரேஷன் கடைகள் மூலமாக இலவச வேட்டி சேலைகள் விநியோகம் தொடங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்த பிறகு தமிழகம் முழுவதும் உள்ள ரேஷன் கடைகளில் விநியோகம் நடைபெற இருக்கிறது. மேலும் பச்சரிசி, வெல்லம், கரும்பு மற்றும் ரொக்க பணம் வழங்குவது தொடர்பான அறிவிப்பும் விரைவில் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருக்குமே இலவச வேஷ்டி சேலை விநியோகம் விரைவில் தொடங்கப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டும் இல்லாம இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் வரக்கூடிய காரணத்தினால இந்த வேட்டி சேலைகளோட சேர்த்து பொங்கல் பரிசு தொகுப்போட சேர்த்து ரொக்க பணமும் வழங்குவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு மக்களிடையே நிலவி வருகிறது. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.